வணக்கம். உதயம் செய்திகள். பாரதிய ஜனதா கட்சி திருப்பூர் வடக்கு மாவட்டம் கருவம்பாளையம் மண்டல் தலைவர் திரு சங்கர் அவர்கள் தலைமையில் மாநில பொதுச் செயலாளர் திரு APமுருகானந்தம் அவர்கள் மண்டல் அலுவலகத்தை திறந்து வைத்தார். உடன் மாவட்ட தலைவர் திரு KCMB Srinivasan அவர்கள், மாநில செயலாளர் திருமதி மலர்கொடி ஆகியோர் மற்றும் மாநில மாவட்ட மண்டல பொறுப்பாளர்களுடன் கலந்து கொண்டு சிறப்பித்து வைத்தனர்.
பாரதிய ஜனதா கட்சி.
கருவம்பாளையம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மண்டல அலுவலகத்தை இன்றைக்கு திறந்திருக்கின்றோம். அதனுடன் சேர்த்து இன்றைக்கு தமிழகத்தில் 1 கோடி கையெழுத்து இயக்கம் எங்களுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு கட்டளையை வைத்திருக்கின்றார். மக்களிடத்தில் கொண்டு போய் இந்த மும்மொழி கொள்கையை சேர்க்க வேண்டும். திராவிட முன்னேற்றக் கழக அரசாங்கம் இழைக்கின்ற அந்த அநீதிகளை, குறிப்பாக ஏழை எளிய மக்களுக்கு எளிய முறையிலே வந்து சேர வேண்டிய அந்த திறனை மறைக்கின்ற விதமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த துரோகத்தையும் கூட மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கின்ற அந்த பணியை செய்யுமாறு எங்களிடத்திலே பணித்திருக்கின்றார்கள். அதை கொண்டு போய் சேர்க்கின்ற அந்த பணி தமிழகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கின்றது. பொதுமக்கள் இந்த மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக பெரிய அளவிலே ஆதரவை தந்திருக்கின்றார்கள். பூத் அளவிலே, கிளை அளவிலே எங்களுடைய சகோதர சகோதரிகள் அத்தனை பேரும் சென்று கையெழுத்தை வாங்கி கொண்டிருக்கின்றோம்.
திருப்பூர்ல 2 லட்சம் கையெழுத்துன்னு சொன்னீங்க, இப்போ எந்த அளவுல இருக்குது?
எல்லாமே போயிட்டு இருக்குதுங்க. 28,000 கையெழுத்து, 28,000 கையெழுத்து இப்பொழுது ஆகியிருக்கின்றது. அதனால தினம் தினம் மக்களை சந்தித்து வாங்குகின்ற அந்த நிகழ்வை வைத்திருக்கின்றோம். நேரடியாக சொல்லுகின்றோம். அதாவது திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே சொன்ன ஒரு குறளை மேற்கோள் காட்டி உங்களிடத்துல பேச விரும்புகின்றோம். சொல்லுதல் யாருக்கும் எளிய அறிவாம், சொல்லிய வண்ணம் செயல். யாருக்காக சொல்லியிருப்பாங்கன்னா திமுகவுக்காகவே சொன்னது மாதிரியே இருக்கு. இருமொழி கொள்கையை நாங்கள் ஆதரிக்கின்றோம், அதை கடைபிடிக்கின்றோம், அதைத்தான் நாங்கள் அமல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அது எங்கிருந்து துவங்க வேண்டும்? அதனால குறளை மேற்கோள் காட்டி பேசுகின்றோம். சொல்லுதல் யாருக்கும் எளிய அறிவாம், சொல்லிய வண்ணம் செயல். எங்கே இருந்து ஆரம்பிக்க வேண்டும்? அவங்கவுங்க வீட்டில இருந்து ஆரம்பிக்கணும்.
இருமொழி கொள்கையை நீங்கள் அமல்படுத்த விரும்புகின்றீர்களா? முதல்ல நீங்க கையில் கடைபிடிக்க வேண்டும். லிஸ்ட்டை கொடுக்கட்டுங்களா? நூற்றுக்கணக்கான பள்ளிகள் யார் CBSE பள்ளிகளை யார் நடத்துகின்றார்கள்? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பினாமிகள், நேரடியாக மந்திரிகள், அவரை சார்ந்திருக்கக்கூடிய அந்த குடும்பம் நடத்தி கொண்டிருக்கின்றது. அப்போ அந்த குடும்பம் நடத்தலாம். அந்த குடும்பம், அந்த குடும்பத்தை சார்ந்து இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகளெல்லாம் நன்றாக படிக்க வேண்டும். தமிழகத்திலே இருக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்கள், அந்த மாணவ செல்வங்கள் கல்வி திறனிலே மேம்படக்கூடாது. இவ்வளவுதான். இதிலே அப்படியே முடக்கி விட வேண்டும் அவர்களை. மற்ற எல்லா மாநிலங்களிலும் எல்லா மாணவர்களும் படிக்கின்றார்கள், நல்ல இடத்திற்கு பயணிக்கின்றார்கள். அந்த திறனை மேம்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றோம். அது இவர்கள் தடுக்க வேண்டும். குறிப்பாக இந்த மும்மொழி கொள்கை, இவர்கள் பேசுகின்ற இருமொழி கொள்கை, இதெல்லாம் இன்றைக்கு இந்த தேர்தல் காலகட்டத்தில் எதற்காக எடுக்கின்றார்கள் என்று சொன்னோம்னா, இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் சந்தி சிரித்து கொண்டிருக்கின்றது. தமிழகம் குறிப்பாக இந்தியாவினுடைய கஞ்சாவினுடைய தலைநகராக மாறிக்கொண்டிருக்கின்றது. என்ன அறிவிப்பு சொல்லுகின்றார்கள்? பள்ளி கல்லூரிகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெட்டி கடைகளெல்லாம் அப்புறப்படுத்துவோம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன வேடிக்கையாக இருக்கின்றது. கஞ்சாவை ஒழிக்க சொன்னோம்னா பள்ளிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெட்டி கடையை எடுத்தீங்கன்னா கஞ்சா ஒளிஞ்சிருமா? வீட்டில் மூட்டைப்பூச்சி இருக்குது, மூட்டைப்பூச்சிக்கு மருந்தடிக்க சொன்னோம்னா வீட்டையே கொளுத்துன கதை இதெல்லாம். கஞ்சாவை ஒழிக்க துப்பில்லை, ஆனால் பெட்டி கடைகளை அப்புறப்படுத்துகிறோம் என்று சொல்லுகின்றார். வன்மையாக கண்டிக்கின்றோம். முதல் முறையாக இந்த செய்திகளை எல்லாம் கேட்க பார்க்க தோன்றுகின்றது. என்னன்னா, 19 வயது ஒரு பெண் அளவுக்கு அதிகமாக போதை உட்கொண்டதனால் இறந்திருக்கின்றார் ஒரு பெண்மணி அப்படின்னு சொல்ல, 19 வயசு ஒரு பெண் அளவுக்கு அதிகமாக குடித்து இறந்திருக்கின்றார் அப்படின்னா நம்மளால கேள்விப்பட்டதே கிடையாது. தமிழகத்துல தான் இதெல்லாம் பார்க்க நேருகின்றது. எல்லா இடங்களிலும் டாஸ்மார்க் 6000 கடைகள் இருக்கின்றது. அரசு அங்கீகாரம் பெற்ற கடைகள் 6000 இருக்கின்றது என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் சந்து கடை கிட்டத்தட்ட 12,000 கடை இருக்கின்றது. எல்லா இடத்துலையும் எந்த அங்கீகாரமும் இல்லாமல் எல்லா இடத்துலையும் வச்சு அந்த சாராயத்தை டாஸ்மார்க், பிராந்தி, விஸ்கி, பீர் இதெல்லாம் வித்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பாட்டிலுக்கு 10 ரூபாய்க்கு மேலே நாங்களாம் வாங்குறதுலன்னாங்க. இன்னைக்கு அது சொன்னதுக்கு பிறகு 20 ரூபா 30 ரூபா ஏதோ வாங்கிட்டு இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. தேர்தல் வந்துருச்சு இல்லைங்க, அவங்க லட்சக்கணக்கான ரூபாய் அவங்களுக்கு தேவை. அதனால இதெல்லாம் போலி அரசியல் நாடகத்தை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கின்ற பணியை நாம் மேற்கொண்டிருக்கின்றோம்.
ஓகே. நான் இப்போ தமிழகத்தில் வந்து இந்தி திணிப்பு என்ற நிகழ்ச்சியாக வந்து 99 லட்ச ரூபா பரிசுன்னு சொல்லி திருப்பூரில் போஸ்ட்டு சமூக வலைதளங்களில் பரவிருக்கு. அதை பற்றி உங்களுடைய கருத்து?
எங்க திணிக்கிறாங்க அப்படின்னு இவங்க சொல்றாங்கல்லங்க, ஒவ்வொரு இடத்துலையும் நாங்கள் இந்தியை திணிக்கின்றோம் என்று சொல்லுகின்றோம். உண்மையை சொன்னோம்னா தலைவர் அண்ணாமலை அவர்கள் அற்புதமா எல்லா இடத்துலையும் சொல்லுவாங்க. பிரதமர் மோடி அவர்கள் தமிழை திணித்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது. இன்னைக்கு பாருங்க, பிரயாக்ராஜில் ஆரம்பிச்சு உத்தரப்பிரதேசத்துல பல இடங்களிலே சாலைகளிலே தமிழிலே பெயர் பலகை வைத்திருக்கின்றோம். இந்த இடத்துக்கு போனீங்கன்னா இவ்வளவு கிலோமீட்டர் தமிழிலே பெயர் பலகை, வாரணாசியில தமிழிலே பெயர் பலகை வைத்திருக்கின்றோம். அதனால எல்லா இடங்களையும் தமிழை கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லா இடங்களிலும் கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தமிழை அழிக்க நினைக்கக்கூடிய நபர்கள் யார் என்று சொன்னோம்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கக்கூடிய தலைவர்கள். ஏன்னா இவங்க யாரு தமிழனே கிடையாது. தமிழனே இல்லாத போது அவங்களுக்கு எப்படி அந்த அக்கறை இருக்கும்? அதனால இந்த இரட்டை வேடத்தை எல்லாம் மக்களிடத்துல கையெழுத்து இயக்கத்தின் மூலமாக கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கின்றோம்.
ஓகே.